ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா PAN CAKE. Okay, இப்போ உள்ள ஸ்நாக்ஸ் PAN CAKE. நாங்க வந்து அப்ப சாப்பிட்டது இனிப்பு தோசை. அந்த ரெண்டு மெத்தட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பேன் கேக்னா என்னது, அந்த கால இனிப்பு தோசைனா எப்படி ரெடி பண்ணுவோம், அது எவ்வளவு டேஸ்டா ரெடி பண்ணுவோம், இது எப்படி இந்த காலத்துல இப்ப எப்படி டேஸ்டா ரெடி பண்ணுவோம், இதுதான் இதுல உள்ள டிஃபரன்சியேஷன் தான். ரெண்டு வெரைட்டிஸ் பார்க்க போறோம். டேஸ்ட் வைஸ் ஒரே டேஸ்ட் தான் வரும். அது அதுக்கு நான் வந்து இந்த பேன் கேக்குக்கு வந்து நல்ல பழுத்த பழம், மட்டி பழம், எந்த பழமா இருந்தாலும் எடுத்துக்கிடலாம்னா இது எங்களோட ஃபேவரேட். நல்லா பழுத்ததுனாலதான் அது இப்படி இருக்கு. அழுகுன பழம் போடல, சரியா? நல்ல பழுத்த பழம் தானே, அதை வந்து கை வச்சே இது பண்ணலாம். ஆனா கை வச்சு பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன செய்யறேன்னா சேர் வச்சு மேட்ச் பண்ண போறேன். நல்ல இந்த மாதிரி நல்ல கனிஞ்ச பழமா எடுக்கணும். காயெல்லாம் எடுத்தா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. பழம் எதுக்கு போடணும்னா ஒரு சாஃப்ட்னஸ்க்கு. ஒண்ணு இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சுட்டா போதும், நல்ல சாஃப்ட் ஆயிரும். ஆனா இது வந்து அப்படி சாப்பிடறதோட நான் வந்து நெய் சேர்க்க போறேன். ஆயில்னா ஆயில், பட்டர் எதுனாலுமே இதுல ஆட் பண்ணலாம். இது மேக்சிமம் பிள்ளைகளுக்கு ஒரு ஃபேவரேட் தான் இது. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திருக்கேன். லைட்டா டேஸ்ட்டுக்கு சீனி, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டு கரண்டி சீனி, அப்புறம் பேக்கிங் பவுடர். இது நம்ம ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். ஏன்னா இது பேன் கேக்குல கூட பேக்கிங் சோடாவும் லைட்டா ஆட் பண்ணணும். பவுடரும் ஆட் பண்ணணும், சோடாவும் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால், எந்த பாலாக இருந்தாலும் பால் ஆட் பண்ணுவோம்னா நமக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த பால் ஆட் பண்ணி வைக்கணும். எவ்வளவு தகுந்தனா பேன் கேக் நம்ம எத்தனை கேக் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ணோம்ல, அதுக்கு தகுந்து நம்ம என்ன செய்திடலாம், பால் ஆட் பண்ணி வச்சுடணும். இது கூட கோதுமை மாவு, இல்லைன்னா மைதா மாவு. இது கோதுமை நான் அரிச்சு வச்சிருக்கேன். இதை போட்டுருவோமா? மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு மாவு ஆட் பண்ணிடலாம்.
தேவை தோசை சுடறதுக்கு தேவையான பால். நம்ம ஒரு கப்பு பாலில் முக்கால் கப்பு தான் முதல்ல சேர்த்தோம். பழம் போட்டதுனால தான் அது இப்படி இருக்கு. பழம் போடாம நம்ம சுட்டோம்னா இந்த மாதிரி திருதிருன்னு வராது. நம்ம சாதா கோதுமாவை ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல, சரியா? இது பேன் கேக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து நம்ம வந்து அந்த காலத்துல சுட்ட ஒரு ஸ்வீட் தோசை அது எப்படி ரெடி பண்ணணும். ஓகே, இனிப்பு தோசை ரெடி பண்ண போறோம் அந்த காலத்துல உள்ளது. ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் இதே மாதிரி நம்ம இதுக்கு தேவை முதல்ல என்ன செய்யணும்னா, நான் மிக்சி ஜார்லேயே ரெடி பண்ணிடுவேன். ஈஸியா அது இதாயிரும். ஒரு ரெண்டு கரண்டி மாவு. இதுக்கு மேக்சிமம் கண்டிப்பா ஆட் பண்ணது தேங்காய். இப்போ ரெண்டு கரண்டி மாவு ஆட் பண்ணா நம்ம ரெண்டு கரண்டி தேங்காவே ஆட் பண்ணலாம், ஈக்குவலாவே ஆட் பண்ணணும்னா போட்டுட்டு நாட்டு சர்க்கரையோ இல்ல சாதா சர்க்கரை எதுவுமே நம்ம என்ன செய்திடலாம், ஆட் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன், ரெண்டரை கரண்டி போடுவோம். சரியா? ரொம்ப இனிப்பு வேண்டாம்ல. ரெண்டு உப்பு, பேக்கிங் சோடா நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அடிக்கணும். நாட்டு சர்க்கரை, கோதுமை மாவு, தேங்காய், ரெண்டு பேக்கிங் சோடா, லைட்டா உப்பு போட்டு நம்ம என்ன இதுவுமே கொஞ்சம் கட்டியா தான் அரைச்சி எடுக்கணும், தண்ணியாலாம் அரைக்க கூடாது. ரெண்டு வெரைட்டி ரெடி பண்ணியாச்சு. இனி சுடதை பார்ப்போமா?
ம். ம்.
தோசைகள் காயிட்டுனா இது வந்து எங்க கால பேன் கேக்கு, இது உங்க கால பேன் கேக். சரியா? பழம் வச்சு செய்த ஒரு பேன் கேக்கு. இது பழம் ஒண்ணு ஆட் பண்ணாத தேங்காய் வச்சு செய்த ஒரு ஸ்வீட் தோசை. இது ரெண்டுமே நம்ம என்னன்னா நெய் இல்லைன்னா பட்டர், பட்டர்லாம் வேண்டாம், நெய் தான். நான் வந்து இந்த மாவு நல்ல துரு துருன்னு இருந்துன்னு சொல்லிட்டு லைட்டா மிக்சியில போட்டு ஒரு அடி அடிச்சுட்டேன்னு. தோசைகள் காஞ்சதுக்கு அப்புறம் தான் தோசை விடணும். சரியா? சரி, நான் வந்து இது வந்து தோசை கணக்க சுடாண்டா எப்படி போதும். ரெடியா சூப்பரா மாத்தி போட்டாச்சு. இது நம்ம பழம் சேர்த்ததுனால நல்லா சாஃப்டா இருக்கும். ரெண்டாவது வந்து டேஸ்டும் சூப்பரா இருக்கும். நான் வந்து மீடியம் டு ஹைல தான், இந்த சிம்ல இருந்து சிம்முக்கும் ஹைக்கும் இடையில மீடியத்துல தான் வச்சிருக்கேன்னா அப்படி சுடணும், இல்லைன்னா இதாயிரும், தீஞ்ச மாதிரி ஆயிரும் அதுல. ரெண்டாவது உள்ள மாவும் வேகணும். இது வந்து மைதா மாவுலையும் சுடலாம், கோதுமை மாவுலையும் ரெடி பண்ணலாம். ஓகேயா? கொஞ்சம் வேகட்டு நம்ம பார்ப்போம். இது வந்து நமக்கு இரும்பு கல்ல சுட்டோம். இது வந்து இந்த நான்ஸ்டிக் பேன்ல.
ஓகே, இது வந்து நான்ஸ்டிக் பேனால ஒட்டவோ எடுக்கவோ ஒன்றும் செய்யாது. PAN cake ready. அடுத்தால நம்ம வந்து கோதம்பு தோசை, கோதம்பு ஸ்வீட் தோசை. நான் சின்னதாக தான் தெரியும், சின்னது சின்னது சின்னது. இது வந்து நான்ஸ்டிக் பேன் ஆனாலதான் வரல. இது எப்படி இருக்குங்க? இந்த ரெண்டுமே நமக்கு வந்து நான்ஸ்டிக் பேன்ல சுட்டுட்டோம்னு வைமாக்கா, ஏன் ஒண்ணுமே ஆட் பண்ணாண்டாம். கரெக்டா அது வந்து என்ன பேரு எப்படி இருக்குன்னு பாரு. இதுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுதான் இதோட ஹெல்த்தி என்ன இதுக்கா, இது டிஃப்ரெண்டே கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டுமே ஒண்ணு போலதான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், இது வந்து கொஞ்சம் எல்லாம் நல்லாவே சாஃப்டா இருக்கும். எப்படி இருக்கு? சூப்பரா. ரெண்டு பேன் கேக் ரெண்டும் நம்ம வந்து அந்த இந்த கால பேன் கேக் பிள்ளைங்களுக்கு பிடிச்சது, அந்த காலம் எங்களுக்கு செவன்டிஸ் எயிட்டிஸ்ல உள்ள ஒரு ஸ்நாக்ஸ் இது. ஓகே, டூ கேயும் நைன் செவன்டி கே செவன்டியும் நம்ம வச்சிருக்கோம். இது எது நல்லா இருக்குங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுல எது ஹெல்த்தி, எது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும் எல்லாமே. இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தான், டிஃபனாவோ நம்ம இதை எடுக்க முடியாது. ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கான ரொம்ப பிடிக்கும். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.